ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அருமையான ஆண்டவரே, இந்த மாத ஆண்டவரே கூடுகைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் ஆண்டவரே ஆரம்பித்த நேரம் முதல் இந்த நேரம் வரைக்கும் ஆண்டவரே பரிசுத்த ஆவியானவரே எங்கள் மத்தியிலே நீர் பலத்த கிரியைகளை செய்தீரே, உமக்கு நன்றி. படைத்த காணிக்கைகளை கர்த்தர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, உம்முடைய ஊழியத்திற்கென்று கொடுத்த உம்முடைய பிள்ளைகளை நீர் லட்சங்களாய் கோடிகளாய் நீ திரும்பி தருவீராக. அவருடைய தேவைகள் சந்திக்கப்படட்டும், அவருடைய ஊழியங்கள் சிறக்கட்டும். இந்த நாளில் கூட அடுத்த மாதம் கூடுகை அப்பா இதே இடத்துல ஆண்டவரே இன்னும் ஆண்டவரே தேவ நாமம் மகிமைக்கென்று தேவதாசர்களையும் ஆண்டவரே பிரசங்கிமாரை அழைத்து வர கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.